சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வருகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை சொல்லி வருகிறேன். அதன் அடிப்படையில் துலா ராசியினருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் பூர்வீகம், தாய் வீடு, தாய் வீடு வழி நிலப்புலன்களில் இருந்து வருவாய், பூர்வீக சொத்து, தாய் வீட்டின் பூர்வீக சொத்து வழியாக லாப பணவரவுகள் கையில் புரளக்கூடும். புதிய முதலீடுகள், புதிய வீடுகள், வாகனங்கள், பொன் வைர நகைகள் என சேர்க்கை உண்டாகும் தருணமாக இது இருக்கும். வாகனம், வேற்றிட பிரயாணங்கள், தொடர்புகள் இதனால் விரிவடையக்கூடும். இளையவர், குடும்ப உறுப்பினர் அனுசரணை, சக ஊழியர் பணியாற்றும் இடத்தில் சனி சக ஊழியர்களிடம் தோள் கொடுத்து உதவிக்கரம் நீட்டி உங்கள் பணிகளை திறம்பட செய்து முடிக்கக்கூடும். விஞ்ஞானபூர்வ கணித நிபுணத்துவம், வரி இனங்களின் அரசு ஆடிட்டர் பணி மற்றும் விவசாய லாபம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இவற்றால் உங்கள் பதவிகளுக்கு தேடி வரும். உங்களுக்கு புதிய பதவிகள், புதிய கௌரவங்கள் சமூகத்தில் கிட்டி வலம் வரக்கூடும். மனைவி வழியில் அதிர்ஷ்ட தனலாபங்கள், பூமி வழியில் லாபம், மனைவி பெயரில் இருந்த வீடுகள், முதலீடுகளில் பொன் நகைகள் இவற்றால் லாபங்கள் என பணப்புழக்கம் கையில் அதிகரிக்கக்கூடும். புதிய வீடு கிரகப்பிரவேசம் செய்வதற்கான தகுந்த தருணமாக இது தென்படுகிறது. சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைவிருக்காது. அதற்கான அடித்தளம் அமைத்து முன்னேற்பாடுகள் செய்து வலம் வருவீர்கள். வெற்றி நடை சூடுவீர்கள். வெற்றி நடை போட்டு வலம் வரக்கூடும். ஆயுள் காப்பீடு, நஷ்ட தனப்பிராப்தி, வெகு நாட்களாக தடைபட்டு வசூலாகாத கடன்கள் இவையெல்லாம் பைசலாகி கையில் மேலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் தருணம். வருங்கால நல்ல முன்னேற்றத்திற்கு புதிய முதலீடுகளுக்கு ஆலோசனைகள் செய்து முதலீடுகள் பெருக்கி வலம் வரக்கூடும். இரண்டாம் திருமணம் இரண்டாம் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்கும். நல்ல பலன்கள் கிட்டி புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கக்கூடும். சிலர் கள்ளக்காதல், கள்ள தொடர்பு ஏற்படக்கூடும். ஜாக்கிரதை. சட்டத்தின் பிடியில் மாட்டிக்கொண்டு குடும்ப உறுப்பினர்களிடையே அவமானம், அவஸ்தைகளை சந்திக்க நேரிடலாம். சிலர் குடும்பம் விட்டு பிரியவும் நேரிடக்கூடும். ஜாக்கிரதையாக இருக்கவும். சிலருக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகளாக குழந்தைகளின் திருமணம், குழந்தைகளுக்கு வாரிசு, உங்களுக்கு வாரிசுகள் என கிட்டி மகிழ்வீர்கள். வேற்று இன, ஜாதி, மத, மொழி பேசுபவர்களிடையே சில குழந்தைகள் காதல் திருமணம் செய்து கொண்டு வந்து குடும்பத்தில் சிக்கல் உருவாக்குவார்கள். அமைதியாக, நிதானமாக, பொறுமையுடன் நடந்தவைகளை எண்ணி தீர்வு காணுங்கள்.
திடீர் அதிர்ஷ்ட பணவரவு தொழிலுக்கு உதவும் வகையில், மேலும் அனுபவஸ்தர்கள், வயதில் மூத்தவர்கள், அனுபவ வியாபாரிகள் இவர்களிடம் தொடர்புகள் அவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர்களுடைய ஆலோசனைகள் ஏற்றி புதிய முதலீடு, வியாபார விரிவாக்கம், தொழில் நுணுக்கங்கள், தொழில் முதலீடுகள் என பெருக்கி வலம் வரக்கூடும். தெய்வ சன்னிதானங்களுக்கு செல்லக்கூடும். சிலர் தான தர்மங்கள், குடும்ப வகை கோயில்கள், திருவிழாக்கள் என சமூகத்தில் முன்னின்று நடத்தி நற்பெயர் ஈட்டக்கூடும். சிலருக்கு அரசு பணி, விவசாயம், விவசாயம் சார்ந்த சேவை மற்றும் வேலை புரியும் இடத்தில் சகாக்களின் உதவி என மரியாதை நிமித்தமாக மரியாதை கிடைக்கப்பெற்று வலம் வருவீர்கள். நற்பெயர், பாராட்டு, கௌரவம் சம்பாதிக்கும் வண்ணம் உங்களுடைய கிரக அமைப்புகள் உள்ளன. புதிய வகை லேவாதேவி, புதியவர்களுக்கு நகை அடமான கடன், அண்டை அயலாருக்கு நகை நகை அடமான கடன், புதிய கடன்கள் கொடுத்து லாப நோக்கத்தோடு பண பரிவர்த்தனை செய்வீர்கள். குலதெய்வ குடும்ப உறுப்பு குலதெய்வ கோயில்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் திடீர் பிரயாணமாக சென்று வந்து உங்களுடைய பக்தியை நிலைநாட்டுவீர்கள். தெய்வ அருள் கடாட்சம் கிட்டும். இந்த காணொலியை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலாம் ராசி நேயர்களுக்காக. இதை மீண்டும் சந்தேகம் வரும் பட்சத்தில் மீண்டும் ஒரு முறை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று முன்னேற்பாடு காரியங்கள் செய்வது உசிதமாக இருக்கும். வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.